இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தில் அமலாக்கத்துறை அம்பலப்பட்டிருக்கிறது. இடி கடந்த பத்து ஆண்டுகளில் எவ்வளவு அரசியல்வாதிகளை ரைடு பண்ணுச்சு, அதில் எத்தனை பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துச்சு அப்படிங்கிற கேள்வியை எழுப்பிய போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு கீழே இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியிலிருந்து கொடுத்திருக்கக்கூடிய டேட்டா இன்றைக்கு இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறி மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. என்ன பதிலளித்தார் நிதியமைச்சர் அப்படிங்கிறதும், நிதியமைச்சர் கீழே இருக்கக்கூடிய துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்திகள், இன்னொரு பக்கம் இப்படித்தான் பாஜக யார் யாரெல்லாம் வழக்கு போட்டு வேற கட்சியில இருந்து கூப்பிட்டு இன்னைக்கு அமைச்சராக வேற வேற இடத்துல வச்சிருக்குது அப்படிங்கிற லிஸ்ட்டை பாருங்க அப்படின்னு மற்றும் ஒரு புறம் அந்த பட்டியலை எடுத்து வெளியிட தொடங்கி இருக்கிறார்கள். அமலாக்கத்துறை தன்னுடைய கைப்பாவையாக வைத்து ஏவல் பிராணிகளைப் போல ஏவி விட்டு வேட்டையாடி எதிர்கட்சிகளை உடைப்பதுதான் பாஜகவினுடைய ஒட்டுமொத்த அஜெண்டா என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமான பிறகு உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கு எப்போது வேண்டுமானாலும் விசாரணைக்கு வரலாம் அப்படிங்கிற விஷயம் இப்போது தெள்ள தெளிவாக வந்து சேர்ந்திருக்கிறது. என்ன நடந்தது, அமலாக்கத்துறை எப்படி மோடியினுடைய ஆறாவது விரலாக மாறி அவருடைய செல்லப்பிராணியாக மாறியது, இதனுடைய தரவுகள் என்ன சொல்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. அமலாக்கத்துறை இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படின்னு நம்ம சமீப நாட்களாக ரொம்ப கேட்டுக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக பாஜக ஆட்சி, பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த முதல் ஒன்று ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவங்க சட்ட திருத்தம் எல்லாம் கொண்டு வராங்க. இப்போ இப்போ கூட டாஸ்மாக்ல விடப்பட்ட ரைடு அப்படின்னு உடனே உடனே இடி வந்துருச்சு அப்படின்னு இங்கே இடி அதிகாரி லஞ்சம் வாங்கினதெல்லாம் பிடிச்சாங்கிறது தனி கேஸு. இப்போ வெளிப்படையாக ஒரு கேள்வி நாடாளுமன்றத்தில் கேட்கப்படுகிறது. நம்முடைய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியை நோக்கி, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய துறையை நோக்கி யார் கேட்கிறா அப்படின்னா சிபிஐஎம்மினுடைய ராஜ்யசபா எம்பி திரு ஏ ஏ ரஹீம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அரசியல்வாதிகள் என எத்தனை பேருக்கு கடந்த பத்து ஆண்டுகள்ல அமலாக்கத்துறை ரைடு விட்டுருக்கு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. இதை ஆண்டு வாரியா நீங்க சொல்லணும் அப்படின்னு அவர் கேட்கிறார். இதற்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்களுடைய மினிஸ்ட்ரி பதில் கொடுத்துருச்சு. இன்னொரு பக்கம் அடுத்து அவர் கேட்டது தான், அது சூட்சுமமா அவர் கேட்டாரா இல்லை அவங்க தெரியாம சொல்லிட்டாங்களாங்கிறது தெரியல. இப்படி வழக்கு பாய்ச்சப்பட்டவர்களில் எத்தனை பேருக்கு நீங்கள் தண்டனை வாங்கி கொடுத்தீர்கள் அப்படின்னா நூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் மேல வழக்கு போட்டு இதுவரைக்கும் ரெண்டே ரெண்டு பேருக்கு, எவ்வளவு நூத்தி தொண்ணூத்தி மூணுல ரெண்டே ரெண்டு பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறது அமலாக்கத்துறை இடி, மாண்புமிகு நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய துறை அப்படிங்கிறத மோடி அரசு நாடாளுமன்றத்திலேயே தன்னுடைய பதிலில் ஒப்புக்கொண்டது அப்படிங்கிறது தான் இப்ப தலைப்பு செய்தியாக மாறி இருக்கிறது. எங்க பத்து வருஷமா உங்களால நூறு, ஒரு நூத்தி தொண்ணூறுனா நாங்க அதுல ஒரு ஐம்பது பேர், ஒரு நூறு பேர், ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் இது கூட சொல்ல முடியல, ஒன்று புள்ளி ஜீரோ மூணு பர்சன்டேஜ் தான் நீங்க தண்டனையே வாங்கி கொடுத்துருக்கீங்கன்னா இது எவ்வளவு பெரிய ஒண்ணுத்துக்கு உதவாத டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற கேள்வியை தான் பலரும் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ யார் கொடுக்குறா அப்படின்னு அவர் கேட்குறாரு இயர் வைஸாக. இதில் என்னென்னா ஸ்டேட் வைஸாக கொடுக்க சொல்லி அவர் கேட்டார். ஆக்சுவலாக அவர் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா என்ன எம்பி, எம்எல்ஏ, வார்டு கவுன்சிலர் உட்பட நீங்கள் எடுத்துக்கங்க கடந்த பத்து ஆண்டுகளை இதை வந்து ஸ்டேட் வாரியாக கொடுக்கணும், வருஷ வாரியாக கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது ஸ்டேட்டு வாரியாக பிரித்து கொடுக்காம அதே போல் என்ன கட்சி அப்படிங்கிறதையும் அவர் கேட்குறாரு. பட் இதை வந்து பாதியாக சொல்லியிருக்கிறது நிதியமைச்சகம். நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்களுடைய எம்ஓஎஸ் இணையமைச்சராக இருக்கக்கூடிய பங்கஜ் சௌத்ரி அவர்கள் தான் இதற்கு பதில் கொடுத்திருக்கிறார். கேட்டதில் பாதி டேட்டா கொடுத்துட்டு மீதியை மறைச்சிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு தனி செய்தியாக நம்ம வச்சுப்போம். இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பதினாறு வரைக்கும் பத்து கேஸ், பதினாறு பதினேழுல பதினாலு, அடுத்தது ஏழு பதினொன்று இருபத்தாறு. எப்போ அப்படின்னா பத்தொம்போது இருபதுல தான் இருபத்தாறு கேஸ். அதுக்கப்புறம் இருபது இருபத்தொன்னுல இருபத்தி ஏழு கேஸ், இருபத்தாறு முப்பத்தி ரெண்டு, அது ஏறிக்கிட்டே போகுது. இருபத்தி ஏழு கேஸ், அதுக்கப்புறம் பதிமூணு கேஸ்னு மொத்தமாக நூற்றி தொண்ணூற்றி மூணு கேஸு. இதில் ஒட்டு மொத்தமாக ரெண்டே ரெண்டு பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கிறார்கள். ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல ஒருத்தருக்கும், பத்தொம்போது இருபதுல ஒருத்தருக்குமாக. அப்போ நீங்கள் இரநூறு பேர் வரைக்கும் கேஸை போட்டு மிரட்டிட்டு இல்லை அவங்க மேலே வழக்கை பாய்ச்சிட்டு ரெண்டே பேர் அப்படின்னா இதை எதற்காக பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிற கேள்விதான் வருது. உச்சநீதிமன்றம் சமீபத்தில் குறிப்பாக பல வழக்குகள் வரும் பொழுது உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் சொன்னாங்க, அமலாக்கத்துறை வரைமுறை இல்லாமல் செயல்படுகிறது, இவங்க உள்ளேயே வச்சு ஜெயிலுக்குள்ளேயே வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர வழக்கை நடத்தி தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிற எண்ணமே இல்லை. வழக்கு எப்போ முடியும்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, கேட்டா எங்களுக்கு சட்டம் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. இதை இந்த உச்சநீதிமன்றம் அனுமதிக்க முடியாது அப்படின்னு ஏற்கனவே தெள்ள தெளிவாக உயர்நீதிமன்றமும் சரி உச்சநீதிமன்றமும் அடுத்தடுத்த கட்டங்கள்ல பேசியிருக்காங்க. இப்போ இதுல ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, இது வந்து அரசியல்வாதிகளுக்கு மட்டும் நீங்க நூத்தி தொண்ணூத்தி மூணு ஒட்டுமொத்தமாக போடப்பட்டது அப்படின்னா ஐயாயிரம் கேஸ் போட்டிருக்காங்க, அதுல நாற்பது பேருக்கு தான் கன்விக்ஷன் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதை வந்து ஜட்ஜஸே பேசுறாங்க. ஏங்க ஐயாயிரம் கேஸ் போட்டு ஐநூறு கேஸ் கூட பத்து பர்சன்ட் கூட உங்களால் முடிக்க முடியாதா? நாற்பது கேஸ்னா அது ஒரு பர்சன்ட்டுக்கு கீழே இல்லை அப்படின்னு ஜட்ஜஸே கேட்குறாங்க உச்சநீதிமன்றத்தில். கேட்டுட்டு இல்லை நீங்கள் என்னதான் நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய பெயில் கொடுக்கப்பட்ட அந்த ஜட்ஜ்மெண்ட்ல கோர்ட்டே குறிப்பிடுகிறது, பிஎம்எல்ஏ கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற விஷயங்கள்ல நீங்க பல விதமான கேள்விகள் எழுகிறது, கைது தொடர்பான பல விஷயங்கள்லயே நீங்க இடி வந்து இஷ்டத்துக்கு நடந்துக்கிறீங்க, அதெல்லாம் வந்து அலோ பண்ண முடியாது அப்படின்னே நீதிமன்றங்கள் பேசியிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ இதில் என்ன சொல்றாங்கன்னா, நைன் லெவன் ப்ராசிக்யூஷன் கம்ப்ளைண்ட்ஸில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து அஞ்சு வருடத்தில் மட்டுமே அறுநூத்தி ஐம்பத்தி நாலு கேசஸ் எடுத்து அதில் நாற்பத்தி ரெண்டு கேஸு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை அவங்க பேசுகிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக இடி உருவாக்கப்பட்டதிலிருந்து ஒரு பர்சன்ட்டுக்கும் கம்மியானா எவ்வளவு மோசமானதாக இவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒன்று. அமலாக்கத்துறையை அப்போ எதுக்குமான பிரயோஜனம் இல்லாத ஒரு டிபார்ட்மெண்ட்டா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ இப்படியே ஹோல்டு பண்ணிட்டு அமலாக்கத்துறை பிரயோஜனம் இல்லாததெல்லாம் கிடையாது, அது ரொம்ப பெரிய அளவுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கு. யாருக்கு அப்படின்னா ஆளுங்கட்சியான பாஜகவுக்கு அப்படிங்கிறது தான் இப்போ டீட்டெயில்ஸோட வெளியில் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய பீஸ் இது கடந்த எலெக்ஷனுக்கு முன்பாக மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பாக பேசப்பட்டது. Since twenty fourteen, twenty five opposition leaders facing corruption probe crossed over to B J P, twenty three of them got reprieve அப்படின்னு ஒரு எலாபரேட்டான ஆர்டிக்கிளை த இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியிட்டிருக்கு. நம்ம பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருபத்தைந்து மிக மூத்த தலைவர்கள், மிக முக்கியஸ்தர்கள் பாஜகவுக்கு தாவி வந்து விட்டார்கள். வந்தவர்களுக்கு மீது இருந்த வழக்குகள், அது ஐடியா இருக்கலாம், இடியா இருக்கலாம், சிபிஐயா இருக்கலாம், மேக்சிமம் நீங்கள் வந்து பல கேசஸ்க்குள்ளே இடி சம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உள்ளே வந்துட்டு அவங்க மிரட்டினதுக்கு பிறகு மிரட்டின மிரட்டல இவங்க இங்கே வந்து மிகப்பெரிய அளவுக்கு போயிட்டாங்க. இதில் ஹைலைட் என்னன்னா, இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய பாஜகவினுடைய முதலமைச்சர் ஒருவரும் அதில் அடக்கம். அதை விட மிக முக்கியமாக அடுத்து முதலமைச்சர் ஆவதற்கு இன்றைக்கு மமதா பானர்ஜிக்கு மிகப்பெரிய குடைச்சலாக இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவராக பாஜக இருக்காரு. அடுத்து ஜெயிச்சு அவர் தான் சிஎம் ஃபேஸ் அப்படின்னு அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு எதிர்கட்சி தலைவரும் அடக்கம். அப்போ பாருங்க, நீங்க காங்கிரஸ்ல ஒரு அமைச்சராக இருந்தவரை கேஸை போட்டு தூக்கி இங்கிட்டு கூப்பிட்டுட்டு வந்து அவர் இன்னைக்கு பரம்பரை பரம்பரையா ஆர்எஸ்எஸ்ல இருந்து பிஜேபியில இருந்து வந்தவங்களை விட ரொம்ப தீவிரமான இந்துத்துவா பேசக்கூடியவராக அவர் மாறி இருக்கார். யார் அப்படின்னா அசாமினுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆக்சுவலா கடந்த தேர்தலுக்கு முந்தின தேர்தல், இதுக்கு முன்பாக அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வேற கட்சியில இருந்து வந்த இவரை முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக தன்னுடைய கட்சியில் ஐந்து ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தவரை அங்கிருந்து மத்திய அரசுல அமைச்சராக அவர் அப்புறப்படுத்திட்டு வேற கட்சியிலிருந்து வந்தவரை சிஎம் ஆக்கக்கூடிய அளவுக்கு பாஜக வேலை பார்த்துருக்கு அசாம்ல அப்படின்னா நம்ம பார்த்துக்கணும். நீங்க சுவேந்து அதிகாரி ஆகட்டும், அஜித் பவார் ஆகட்டும், அர்ச்சனா பாட்டீல் ஆகட்டும், அசோக் சவான் ஆகட்டும், ஹிமந்த பிஸ்வா சர்மா ஆகட்டும், அதே போல பாவனா கவாலி ஆகட்டும், இப்படியான பல பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தவி வச்சிருக்காங்க. இதுல ஹைலைட் என்னன்னா இருபத்தஞ்சு தலைவர்கள் இப்படி வந்தாங்க அப்படின்னா அதுல இருபத்தி மூணு பேருக்கும் மே ஆட்களுக்கு கேஸ் அப்படியே நின்று போச்சு. அதுக்கப்புறம் கேஸே நடக்கலை. இதுல மூணு கேஸை மொத்தமா மூடி வச்சு அவர் பாவம் பரிதாபமா இருக்காரு. அதாவது அரசியல்ல தூய்மைனா அவர் தான், அவர்கிட்ட ரைடு நடத்தி விசாரிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு கேஸை மூடிட்டு இடி, ஐடி, சிபிஐ எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு மூணு பேர் சுத்தமாக கேஸே இல்லைன்னு முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கிறது. இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரொம்ப எலாபரேட்டாகவே அந்த காலகட்டத்தில் எழுந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது முக்கியமான தலைவர்கள்னு பார்க்கும்போது இவங்க இதை தாண்டி வெவ்வேறு விதமான ஆட்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல நேரங்களில் அவங்க இழுத்துட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஸோ இது ஒரு பக்கம் அப்படின்னா அது ஒயரில் இதை குறித்து ஒரு டீட்டெயில்டான ஆர்டிகல் அந்த காலகட்டத்தில் தலைவர்களுடைய பட்டியலோடு அவங்க என்னென்ன கேஸில் மாட்டினாங்க, எப்படி வெளியில் வந்தாங்க அப்படிங்கிறத கூட இந்த ஒயரில் ஒரு டீட்டெயில்டான பீஸ் அந்த காலகட்டத்திலே வந்தது. அதை நம்ம பார்க்குறோம். The great cross over opposition leaders who joined B J P after action by central agencies அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கிறது. அதில் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட பெயர்களை தாண்டி பிரதாப் சர்நாயக் ஆகட்டும், ஹசன் முஷ்ரிஃப் ஆகட்டும், அதே போல் யாமினி ஜாதவ், சகன் புஜ்பால், அசோக் சவான் போன்றவர்கள் எல்லாம் இங்கிருந்து வந்தவர்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த காலத்தில் கர்நாடகாலையும் சரி ஆந்திராலையும் சரி இப்படியான ஆட்களை இவங்க எப்படி கூப்பிட்டுட்டு வந்துட்டு பிஜேபியினுடைய ஃபேஸ் ஆக்கி அதுக்கு பிறகு நகர்த்தினாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அப்போ இது வந்து ரொம்ப முக்கியமாக மமதா போன்றவர்கள் சொல்லக்கூடிய அல்லது காங்கிரஸ் வைக்கக்கூடிய கோவாவை பொறுத்த வரைக்கும் திகம்பர் காமத், அதே போல் ஆந்திராவில் சிஎம் ரமேஷ், ஒய் எஸ் சௌத்ரி இவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. இப்போ மம்தா பானர்ஜி கட்சியிலிருந்து சுவேந்து அதிகாரி உடைத்து கொண்டு வந்து இன்னைக்கு அவரை எதிர்கட்சி தலைவராக்கிட்டாங்க. நம்ம யோசிக்க வேண்டியது என்னன்னா, நீங்கள் இத்தனை வருஷமா இருக்கக்கூடிய கட்சி நாற்பது ஆண்டுகள் கடந்துருப்பீங்களா, நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுடைய தொடக்கத்தில் ஆரம்பிச்சா கூட இவ்வளோ ஆண்டுகள் ஆயிடுச்சு. வெஸ்ட் பெங்காலில் உங்களுக்கு ஒரு ஃபேஸே கிடையாதா, ப்ராமினன்ட் ஃபேஸ்? மம்தா பானர்ஜி அவர்கள் கட்சியிலிருந்து உடச்சிக்கிட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ண வர எதிர்கட்சி தலைவராக போடுறீங்க அப்படின்னா இதுவே வந்து பல கேள்விகளை உருவாக்குகிறது. அஃப்கோர்ஸ் அதே லாஜிக் அப்புறம் கொண்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. டிஎம்கேலே ரொம்ப நாட்களாக இருந்தவங்களுக்கு கிடையாதா, நீங்கள் வந்து ஏடிஎம்கேல இருந்து வந்த பல பேர் தான் மந்திரிகளாக இருக்காங்கிறது இங்கே வைக்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. அதில் பல கேல்குலேஷன்ஸ் இருந்தாலும் அது ஒரு கேள்வியாக நம்ம எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இதை நம்ம வைக்க வேண்டியிருக்கிறது. அதாவது வெளியிலேருந்து வரவங்களை ஏன் இவ்வளோ அகாமடேட் பண்ணுறீங்கிறது ஒரு காமன் கொஸ்டின் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ இது பேக் டு இதுக்கு வந்தோம் அப்படின்னா, இப்படியாக இவர்கள் அங்கேருந்து கூப்பிட்டு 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 கேஸை இது பண்ணிட்டு காலி பண்ணி அவங்கள பொறுப்பு கொடுத்திருப்பது என்பது இடி சக்சஸ்ஃபுல்லாக செயல்பட்டு இருக்கிறது. யாருக்கு சக்சஸ்ஃபுல்லானா சட்டத்துக்கு சக்சஸ்ஃபுல்லாக இல்லாமல் பாஜகவினருக்கு, பாஜக அரசுக்கு செயல்பட்டு இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ இது நீதிமன்றத்தினுடைய வாயில்களில் இதை வந்து மிக நிச்சயமாக கொண்டு போக வேண்டியது நம்முடைய கட்சிகளின் பொறுப்பாக மாறுகிறது. ஏன்னா அமலாக்கத்துறையை தொடர்ந்து உச்சநீதிமன்றம் கடந்த லாஸ்ட் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகுமே கூட ஒரு தொடர்ந்து பல நேரங்களில் கண்டிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கணும். உச்சநீதிமன்றம் கடுமையான விஷயங்களை பயன்படுத்துகிறது. த ஹிந்துல ரிப்போர்ட் ஆயிருக்க பீஸ் பார்க்குறோம். Supreme Court pulls up E D for using P M L A to keep accused in jail. நீங்க கால வரையின்றி ஒருத்தர் ஜெயிலில் போடணுன்றதுக்காக வழக்கு விசாரணையே நடக்கலனாலும் ஜெயிலுக்குள்ள தான் இருக்கணும்னு சொல்றீங்க அப்படின்னு பிடிச்ச அமலாக்கத்துறையை பிடித்து ஏறி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஜஸ்டிஸ் அபய சோகா மற்றும் ஜஸ்டிஸ் உஜல் புயான் ஆகிய இரண்டு நீதிபதிகள் இந்த கமெண்ட்டை சொல்லிட்டு அதுக்கு பிறகு ஒரு விடுவிச்சாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல மூன்று நீதிபதிகள் அமர்வு ஜஸ்டிஸ் அபய சோகா, ஹசனுதீன் அமனுல்லா, ஜஸ்டிஸ் ஏஜி மசி ஆகிய மூன்று நீதிபதிகள். அது இந்த இந்தியாவுடைய ரிப்போர்ட்டாக இருக்கு. Supreme Court questions E D on denying accused access to key documents. இதெல்லாம் பயங்கர கொடூரமானது. என்ன அப்படின்னா, நீங்க ஒருத்தர் ஜெயிலில் பிடிச்சி போட்டீங்க, அவருக்கு வழக்கு சம்மந்தப்பட்ட எந்த டாக்குமெண்ட்டையும் நான் கொடுக்க மாட்டேன், ஆனால் அதெல்லாம் நான் பண்ணலை, அதாவது என்ன குற்றச்சாட்டுன்னு சொல்ல மாட்டாங்களாம், ஆனால் அந்த குற்றத்தை நான் பண்ணலைன்னு நீங்கள் கோர்ட்டில் வாதாடி வெளியில் போய்க்கங்கன்னா, இல்லை இதெல்லாம் என்னது அப்படின்னுட்டு தான் அந்த காலகட்டத்தில் உச்சநீதிமன்றமே மிக கடுமையாக கேட்டுச்சு. அதே போல் மற்றும் ஒன்று பார்க்குறோம். Supreme Court grills E D for opposing bail restoration after one year of stay அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒருவருக்கு கைது, அதே போல் பெயிலில் கொடுத்துட்ட பிறகு, பெயில் கொடுத்து ஒரு வருஷம் வெளியே போன பிறகு அதை எதிர்த்து அவங்க அப்பீலுக்கு வராங்க அப்படின்னும் போது உச்சநீதிமன்றம் மிக கடுமையாக அவர்களை அமலாக்கத்துறையை பல கேள்விகள் கேட்டு அலோவ் பண்ண முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்ஸுமே பல நேரங்களில் மிக கடுமையாக பேசியிருக்கிறது. அன்பேடனபிள், மன்னிக்க முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு எக்ஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸரை கிட்டத்தட்ட நைட்டு அரெஸ்ட் பண்ணி விடிய விடிய வச்சு ஒரு பன்னெண்டு பதிமூணு மணி நேரத்துக்கு மேலே அவரை கைது பண்ணுறாங்க. அவர் என்ன தீவிரவாதியா அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டது. வயதானவரை, ஒரு ரிட்டையர் ஆன அதிகாரியை பிடிச்சி வயசுல மூத்தவரை இப்படி மணிக்கணக்கில் நீங்கள் பண்ணுறதுங்கிறத ஏற்றுக்க முடியாது, இன்ஹியூமன், அன்பேடனபிள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொன்னாங்க. இதுக்கு நடுவில் ஒரு கூத்து நடந்தது என்ன அப்படின்னா, ஹரியானா கோர்ட்டில் ஒரு விஷயம் பண்ணாங்க. ஹரியானாவில் எலெக்ஷன் நடக்குது, பார்லிமெண்ட் எலெக்ஷனு. காங்கிரஸ் கேண்டிடேட்டை இடி அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போயிருச்சு. கேட்டால் நாங்கள் கூப்பிட்டோம் அவர் வரல அப்படின்னு போய் அவரை வச்சு மணிக்கணக்கில் துருவி துருவி விசாரிச்சுக்கிட்டு இருந்தது. சுரேந்திர பன்வார் அப்படிங்கிறது அவருடைய பேர், சோனிபட் கேண்டிடேட்டு. அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட் இந்த கைதே செல்லாது அப்படின்னு ரத்து பண்ணுச்சு. நம்ம அதுக்கான விஷயங்களை வேணா பார்க்கலாம். Against human dignity, H C quashes E D arrest of Haryana Congress M L A, slams long grilling sessions. அதாவது அவர் சிட்டிங் எம்எல்ஏ, அவர் திரும்ப ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கைது பண்ணி அவர் உள்ள தூக்கிட்டு போய் வச்சு இவ்வளோ வேலைகள் பார்த்தாங்க. உயர்நீதிமன்றம் கைதே செல்லாதுன்னு ரத்து பண்ணுச்சு. உடனடியாக ஒன்றும் குடிமொழிக்கு பேர் அது, இன்னைக்கே அவர் மேலே எந்த குற்றச்சாட்டுன்னு உங்ககிட்ட சொல்றதுக்கு ஆதாரம் கிடையாது. அதனால அவரை நாங்கள் கைது பண்ணதே ரத்து, வெளியில போங்கன்னு அனுப்பி விட்டு போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு அனுப்புனாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி அளவுக்கு பாஜக எவ்வளவு மிஸ்யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறது வெளிப்படையாக வெள்ளிடை மலையாக இருக்கிறது. அப்போ ஈடிக்கான கடிவாளத்தை பூட்டணும் அப்படின்னா ஏற்கனவே கொடுக்கப்பட்ட மதன்லால் சௌத்ரி ஜட்ஜ்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவசர அவசரமாக ரிட்டையர் ஆவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி ஜஸ்டிஸ் ஏ எம் கன்வில்கர் அவர்கள் இது அமலாக்கத்துறையுடைய இந்த சட்டங்கள் செல்லும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டு போனார். இன்னைக்கு அவருக்கு மத்திய அரசு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பொறுப்பை கொடுத்து பதவியில் உட்கார வச்சிருக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்ல அவருக்கு ஒரு சில பெனிஃபிட்ஸ் கிடைச்சிருக்கு, சில பொறுப்புகள் கொடுக்கப்பட்டு அவர் கௌரவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ இதை மறுசீராய்வு பண்ணணும் அப்படின்னு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகிலிருந்து பல பெட்டிஷன்ஸ் இன்னமும் உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. இது எப்படி வருது அப்படின்னா, இது ஒரு ஜட்ஜிக்கு பெஞ்சுக்கு போகுதுன்னா என்ன, மூன்று நீதிபதிகள் அமர்வு, மூன்று நீதிபதிகள் அமர்வு தான் அதை எடுத்து அடுத்து பார்க்கலாமா என்னங்கிறத விவாதிக்கிறதுக்கு எடுப்பாங்க. அப்படி எடுக்கும் போதெல்லாம் துஷார் மேத்தா இல்லை, வாதாடுறதுக்கு அவர் வேற கேஸில் இருக்காரு, இதில் சம்மந்தப்பட்ட இதுக்கு யூனியன் கவர்மெண்ட்டுக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்லி டைம் கேட்டுட்டு அதில் யாராவது ஒரு ஜட்ஜு ரிட்டையர் ஆகிட்டாருன்னா பெஞ்ச் கலைஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ மூணாவது ஜட்ஜ் ஒருத்தரை போடணும்னா அது சீஃப் ஜஸ்டிஸ்க்கு போகும். இப்படியே கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதை இருக்க வேண்டிய ஒரு நேரம் இறுக்கி பிடிச்சு உச்சநீதிமன்றத்தில் எதிர்கட்சிகள் தங்களுடைய காமன் ஃபோரமாக வச்சு நகர்த்தி இந்த அமலாக்கத்துறை இவ்வளவு இதாக ஒஸ்டா ஒரு பெர்ஃபார்மன்ஸில் இருக்குது அப்படின்னா இதற்கான பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசலில் தொடங்கி பல விஷயங்களை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இடியினுடைய அந்த சட்டங்கள் செல்லும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஏற்கத்தக்கது அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வியும் அதனோட ரைஸ் ஆகுது. ஸோ உச்சநீதிமன்றம் இவ்வளோ கடுமையாக பார்க்குது அப்படின்னா இடி கொஞ்சம் பேக் ஃபுட்டில் இருக்குது. ஆனால் எலெக்ஷன்ஸ் நெருங்க நெருங்க அடுத்த ஆண்டு ஐந்து மாநிலங்களில் எலெக்ஷன் இருக்குது. நீங்கள் பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், அஸ்ஸாம் அப்படின்னும் போது அது இன்னும் கூட கூர்மைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை எப்படி ப்ராசஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்ப்போம். எதிர்கட்சிகளை இதை எப்படி ஃபேஸ் பண்றாங்கிறதையும் பார்ப்போம். அடுத்தடுத்த அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்தீர்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.